ஆர்சிபி கைக்கு கோப்பை வந்ததுக்கு அப்புறமா பீடையும் சேர்ந்து வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. கோப்பை வந்ததுக்கு அப்புறமாவே எக்கச்சக்கமான பிரச்சனைகள்ங்க. என்னங்க சொல்றது? ஆல்ரெடி பெங்களூர்ல செலிப்ரேஷன் அப்ப ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சுங்க. பதினோரு பேர் இறந்துட்டாங்க. ஏன் ஆர்சிபியை பேன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னு கேட்டீங்கன்னா, ஆர்சிபியோட ஓனர் டயாஜியோ ஆர்சிபியை சேல் பண்றதா முடிவு பண்ணியிருக்காரு. பதினேழாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு கோடிக்கு ஆர்சிபியை சேல் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஆர்சிபி டீமோட மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவ்வளவு இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களா ஷாக் ஆயிருவீங்க. இதை யார் யாரெல்லாம் வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அனந்த் அம்பானி ஆர்சிபியை வாங்குறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ஷில்பா ஷெட்டியும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாயிருக்கு. ஒருவேளை அம்பானி வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மும்பை இந்தியன்ஸும் அவங்களுக்கு தான், ஆர்சிபியும் அவங்களுக்கு தான். பதினேழு வருஷத்துக்கு அப்புறமா ஆர்சிபி கையில ஒரு கோப்பை கிடைச்சிருக்குது. ஆனா அந்த கோப்பை வந்ததுல இருந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் கூடவே வந்திருக்கு. பல பிரச்சனைகளோட போக்கு, பல ப்ரெஷர்னால இப்ப பாருங்க டீமையே சேல் பண்ற நிலைமையில வந்திருக்காங்க. இப்ப ஆர்சிபியை யார் வாங்க போறா அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் கூடிய விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாயிருக்கு. பாவங்க ஆர்சிபி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.